உயிர் இருக்கும் போதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். உயிர் போனப்ப உயிரை காப்பாற்ற முடியாது. அதே மாதிரிதான் ஜனநாயகம். இந்த முறை நரேந்திர மோடி மீண்டும் வெற்றி பெற்றால் இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை மாற்றி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வந்து எல்லா எலெக்ஷனையும் ஒரே டைம்ல நடத்தி எல்லா அதிகாரத்தையும் பிரதம மந்திரி அலுவலகத்தில் கொண்டு போய் சேர்த்து ஒரு ஜனாதிபதி ஆட்சியாக மாற்றி ஒரு சர்வாதிகார ஆட்சியாக இந்தியா மாறி இந்தியாவை அதிகாரிகள் மூலமாக வெள்ளக்காரன் எப்படி கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை வச்சு எஸ்பியை வச்சு நடத்துனாங்களோ அது மாதிரி அதிகாரிகளை வச்சு இந்தியாவை நடத்துகின்ற அபாயம் இருக்கிறது. ஜனநாயக உயிர் இருக்கும் போது தான் உயிரை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி ஜனநாயகம் இருக்கும் போது தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டிருக்கீங்க இந்த அரசாங்கத்தால். இந்த அரசாங்கம் போக வேண்டும். சிறுபான்மை மக்கள் மட்டுமில்ல, நம்மளை போன்ற கிராமப்புறத்து மக்களும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பழக்க வழக்கத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இரண்டாம் ரக குடிமக்களாக மாற்றி அவர்களை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்துடைய எண்ணம்.
இன்னைக்கு இன்னொரு வாய்ப்பு போயிடுச்சு அவருக்கு. இதான் எங்க ஊருக்கு வந்து எங்களுடைய உபசரிப்பை பார்த்துட்டு ஊருக்கு அனுப்பலாம்னு பார்த்தோம். அந்த வாய்ப்பும் போயிருச்சு. அவ்வளவுதான் அவருடைய கொடுப்பனை.
ஆனா திருமயத்துக்கு சாமி கூட வர்றாங்க சார்.
திருமதி சாமி கொண்டு வராரா? நான் கும்பிடுற சாமி தான் அது, என்ன கைவிடாது.
கைச்சின்னத்தில் போட்டியிடுற எனக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, 2-3 பாயிண்ட் தான், சுருக்கமான பாயிண்ட் கேட்டுங்க. எல்லா விலையும் ஏறி போச்சு. தங்க விலை தெரியுமில்ல, ஏறி போச்சு நல்லான்னு பாத்தீங்களா? எவ்வளவு இப்ப தங்க விலை? 6000 ரூபாய்க்கு மேல போச்சு கிராம். சோப்பு சீப்பு கண்ணாடி விலை கூட ஏறி போச்சு. பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு. ஏன் சாயங்காலம் நீங்க டிவி பாக்குறீங்கல்ல, சிங்கப்பேட்டை வேலை எதிர்நீச்சலா, அது பாக்குற கேபிள் டிவி விலை கூட ஏறி ஏறி போச்சு. 50 ரூபா இருந்தது 250 ரூபாய் ஆகி போச்சு. இந்த விலையெல்லாம் குறையணும் என்றால் இங்க இருக்கிற இளைஞர்கள் இதை கவனமா கேட்கணும். விலையெல்லாம் குறையணும்னாக்க மத்தியில ஆட்சி மாற்றம் வரணும். அந்த ஜிஎஸ்டியை சரி பண்ற வரைக்கும் இந்த விலை குறையாது எதுலையுமே. அந்த ஜிஎஸ்டியை சரி பண்ணணும்னா காங்கிரஸ் கட்சியால மட்டும்தான் முடியும். காங்கிரஸ் கட்சி தலைமையில இருக்கும் கூட்டணியால் தான் முடியும். அதனால மத்தியில இருக்கும் ரூபாய் போச்சு. டீசல் விலை, பெட்ரோல் விலை 100 தாண்டிடுச்சு, சிலிண்டர் விலை 1000 தாண்டிடுச்சு. இந்த விலையெல்லாம் குறையணும்னா மத்தியில ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும் கை சின்னத்துக்கு மத்தியில ஆட்சி வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப சாயங்காலம் 240 ரூபாய் விற்கிது. செருப்பு 200 ரூபாய்க்கு விற்கிது, செருப்பு 300 ரூபாய்க்கு விற்கிது. சாயங்காலம் என்ன டிவியில் என்ன எதிர்நீச்சலா இல்லைன்னா சிங்கப்பெண்ணவா என்ன பாக்குறீங்க? எதிர்நீச்சல் நல்ல நீங்க நாடகம் பாக்கணும், பாக்குற தப்பு கிடையாது.
இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அவர்கள் உங்களிடம் கை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இப்பொழுது உங்களிடம் வாக்குகள் கேட்பார்கள்.
கமிட்டியின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மூத்த நடிகர், எனது சகோதரர் வைகை சந்திரசேகர் அவர்களே, இங்கு மற்ற கூடியிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லிம், மதிமுக ஆகிய அனைத்து கூட்டணி கட்சிகளின் நண்பர்களே, பெரியவர்களே, அம்மா நல்லா இருக்கீங்களா? சுருக்கமா ரெண்டே ரெண்டு விஷயம் தான்மா. காங்கிரஸ் கட்சி சார்பா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பா, இந்தியா கூட்டணியின் சார்பா கை சின்னத்துல நான் போட்டிடுறேன். உங்களுக்கே தெரியும் இப்ப என்ன விலை தங்கம். தங்கம் என்ன விலை இன்னைக்கு? 6000 ரூபா. 6000 ரூபா அப்பனா 61,000 ரூபாய் பொன். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு? சோப்பு சீப்பு கண்ணாடி விலை கூடி போச்சு. 8 ரூபா வித்த சோப்பு 20 ரூபாய்க்கு விக்குது. 70 ரூபாய்க்கு வித்த தேங்காய் எண்ணெய் 240 ரூபாய்க்கு விக்குது. பல்லு விளக்குற டூத் பேஸ்ட் 43 ரூபாய்க்கு விக்கிறது 73 ரூபாய்க்கு விக்குது. 200 ரூபாய்க்கு வித்த செருப்பு 300 ரூபாய்க்கு விக்குது. ஸ்கூல் பேக் 300 ரூபாய்க்கு விக்கிறது 600 ரூபாய்க்கு விக்குது. டீசல் பெட்ரோல் 100 தாண்டிருச்சு. சிலிண்டர் 1000 தாண்டிருச்சு. விலை குறையணுமா குறைய வேண்டாமா? விலை குறையணும்னா மோடி போகணும், கை சின்னத்துக்கு வாக்களிக்கணுமா? அவ்வளவுதான், சிம்பிள். ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதி வேணும். அண்ணன் சொன்னாங்க, அண்ணன் சொன்ன திட்டம், அண்ணன் சொன்ன திட்டமா நடக்கணும்னா நிதி வேணும். இப்ப நம்ம 1 ரூபா வரி கட்டுறோம். நீங்க உழைக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, பொருள் வாங்குறீங்க, அதுல வரி கட்டுறீங்க. வரி கட்டினா தமிழ்நாட்டுக்கு 29 பைசா தான் வருது. ஆனா யூபியில, உத்தரப்பிரதேசத்துல, இந்தி பேசுகின்ற மாநிலத்துல 1 ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு 2 ரூபா 73 காசு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க வரி கட்டுறீங்க, அந்த பணம் வட இந்தியாவுக்கு போகுது. அந்த பணம் வட இந்தியாவுக்கு போகணுமா நமக்கு வரணுமா? நமக்கு வரணும் என்றால் நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்க. அம்மா, ஆட்சி மாற்றம் வேணும். மத்தியில எல்லா மதமும் சமதான், எல்லாருக்கும் சமத்துவமா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும், எல்லா மொழிக்கும் மரியாதை கொடுக்கணும். கை சின்னத்துக்கு வாக்களிக்கிறோமா? அதனால நான் உங்களுக்கே நல்லா தெரியும், நான் ஜாதி மதம் பார்ப்பது கிடையாது, எல்லாருக்கும் பொது பிரதிநிதியாக இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை கூறி, கடைசியா ஒரே விஷயம், எல்லாம் போன் வச்சிருக்கீங்களா? போன் அடிச்சா என்ன சொல்லுவீங்க? கை சின்னம் சொல்ல, ஹலோ சொல்லக்கூடாது 10 நாளைக்கு. போன் அடிச்சா கை சின்னம் சொல்லி எல்லோரும் ஒத்துமையாக இருந்து கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.